வணக்கங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பாரம்பரியமிக்க உணவுப் பொருள் இது ஒன்றுங்க. இந்த இலந்த பழன்றதுங்க. பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் வந்து நிறைய இந்த இலந்த பழத்தை எல்லாரும் சாப்பிடுவாங்க. பெரியவங்கலேருந்து சின்னவங்க வரையிலும் சாப்பிட்டுருப்பாங்க. இப்போ வந்து இது வந்து யாருக்குமே தெரியாமல் போயிடுச்சுங்க. அந்த காலத்தில் வந்து பெட்டி கடையில் வந்து இந்த ஊறுகாய் போட்டு விற்பாங்க அந்த இலந்தம்பழத்தை. அதுக்கப்புறம் வந்து வெல்லம் கலந்து இந்த இலந்தம்பழத்தை கூட ஒரு சாக்லேட் பேப்பரில் கட்டி சாக்லேட் மாதிரி கொடுப்பாங்க. இப்போ அந்த மாதிரி இருக்குதா இல்லையான்னு கூட ரொம்ப பேருக்கு தெரியாது. இப்போ நம்ம இது எப்படி சாப்பிட்றோன்னு தாங்க பார்க்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இலந்தம்பழத்தை வந்து இந்த இலந்தம்பழம் வந்து ரோட்டோரம் கொஞ்சம் அடர்ந்த பகுதி பக்கம் தாங்க நிறைய இருக்கும். ஸ்கூல் போகிற பசங்கெல்லாம் ஒரு கல் எடுத்து விட்டாங்கன்னா நிறைய கீழே கொட்டும். அதை எடுத்து அழகாக தண்ணியில் அலசிட்டு சாப்பிட்டுட்டே போவாங்க. இப்போ எப்படி சாப்பிட்றேன்னு பார்க்குறோம். இப்போ இந்த இலந்தம்பழம் நான் இப்போ கடையில் தாங்க வாங்கிட்டு வந்தேன். இதை கழுவி எடுத்துக்கிட்டு இதுக்கு வந்து தேவையான அளவுக்கு மிளகாய் பொடி சேர்த்துக்கலாங்க. சால்ட்டு தேவையான அளவுக்கு இதுக்கு சேர்த்துக்கலாங்க. இது சேர்த்துக்கிட்டு நல்லா இந்த மாதிரி இதில் கலக்கிறத விட இந்த மாதிரி எடுத்து குலுக்கி விடணுங்க. இப்போ ஒன்றோடு ஒன்று உராசி இதில் வந்து அந்த காரெல்லாம் ஊறி வரும். இப்படி கலந்து விட்டுங்க. நம்ம இதை வந்து ஊறுகாவும் செய்யலாம், இல்லை அடை மாதிரி செஞ்சு சாப்பிடுவாங்க. இப்போ இதை மாதிரி வச்சுக்கிட்டு இப்போ இன்னொன்று பார்த்தீங்கன்னா இதில் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். இது வந்து தேன் விட்டு சாப்பிட்ணுங்க. நம்ம வந்து அதே மாதிரி இதையும் கழுவி எடுத்து வச்சுருக்கேன். தேனில் ஊற வச்சு சாப்பிட்டா ரொம்பவே நல்லா இருக்குங்க. தேன் விட்டு நல்லா இந்த மாதிரி கலந்துடணுங்க. இந்த மாதிரி செஞ்சு குழந்தைங்களுக்கு கொடுத்தா குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இதில் அவ்வளோ சத்து இருக்குங்க. உடலுக்கு ஆரோக்கியம் தரக்கூடிய சத்துலாம் இருக்குங்க. இப்போ இது மாதிரி கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் நேரம் ஊற விட்டுட்டு அப்படியே குழந்தைங்களுக்கு கொடுங்க. இதில் சத்துன்னு பார்த்தீங்கன்னா முதல்ல வந்து உடல் சூட்டை தணிக்குங்க. நம்ம உடல் எவ்வளோ சூடு இருந்தாலும் அது வந்து சீக்கிரத்தில் தணிக்கக்கூடிய தன்மை இருக்குதுங்க. இது வயிறு வலின்றாங்க பாருங்க, அவங்க சாப்பிடலாம். இதை அடிக்கடிக்கும் லூஸ் மோஷன் மாதிரி போகுது பாருங்க, அவங்க சாப்பிட்லாங்க. ஞாபக சக்தி அதிகரிக்குங்க. இது நம்ம வந்து ஸ்கூல் போகும்போது பசங்க வந்து நல்லா படிச்சுட்டு போவாங்க. நாங்கள் போன பிறகு எல்லாம் மறந்து போயிடுன்னுவாங்க. அது மாதிரி பிள்ளைங்களுக்கு நிறைய இந்த இலந்த மரம் சாப்பிட்டா ஞாபக சக்தி அதிகம் வருங்க. அதனால இந்த சின்ன வயசுலேருந்தே இந்த இலந்த மரத்தை கொடுக்கலாங்க குழந்தைங்களுக்கும் பெரியவங்களுக்கும் சரிங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னா நம்ம உடம்புல எப்பவுமே வாதம், கபம், பித்தம் இது மூணுமே இருக்குங்க. இதில் பார்த்தீங்கன்னா இந்த பித்தன்றது சிலருக்கு அதிகமாக இருக்கும். அந்த பித்தம் வரும்போது வயிற்று வலி, தலை சுத்தல், வாந்தி வருங்க. அந்த மாதிரி டைமில் வந்து அவங்களுக்கு இந்த மாதிரி இலந்த பழம் கொடுத்தா இந்த மூணுமே சரி செஞ்சிடுங்க. நம்ம வந்து சிலர் பேசிக்கிட்டே இருப்பாங்க. அப்போ சொல்லுவாங்க பாருங்க, பித்தம் தலைக்கு ஏறிச்சுன்னு பாருங்க. அதுதாங்க இந்த பித்தன்றது. அதனால இந்த இலந்த பழம் சாப்பிட்டா அந்த பித்தத்தை சரி செஞ்சிடுங்க.
இன்னொன்று பார்த்தீங்கன்னா நம்ம உடலில் வந்து எலும்பு இருக்கிற பகுதிங்க, எலும்பு இப்போ முட்டி வலி, கால் எல்லாம் எந்தெந்த இடத்துல எலும்பு இருக்குதோ அதெல்லாம் வந்து வலுப்படுத்துங்க இந்த இலந்த பழம் சாப்பிட்டா. இது ரொம்ப பேருக்கு தெரியவே தெரியாதுங்க. அதனால் இது விட்டுட்டு எல்லாம் ஹாஸ்பிட்டலுக்கு ஓடிட்டு இருப்பாங்க. இந்த இலந்த பழம் நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள், அந்த எலும்பு இருக்கிற பகுதியெல்லாம் நல்லா வலுப்படுத்துங்க. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா உடல் வலிங்க, எப்போ பார்த்தாலும் உடம்பு வலிக்குது, நம்ம சோர்வையாக இருக்குது அப்படின்வாங்க. அதுக்கு முன்னெல்லாம் எனக்கு இந்த மாதிரி கிடையாது, இப்போ தான் உடம்பு வலி அடிக்கடிக்கு வருதுன்றாங்க பாருங்க. அவங்க வந்து இந்த இலந்த மரத்தை சாப்பிட்டா அப்படியேப்பட்ட தொந்தரவே உடம்புல இருக்காதுங்க. இந்த மாதிரி நீங்கள் வந்து இந்த சீசனுக்கு தகுந்த மாதிரி வரங்க. எப்பப்போ இது சீசன் இருக்கோ அந்த மாதிரி டைமில் வந்து இந்த இலந்த பழத்தை வாங்கி சாப்பிட்டா நம்ம உடம்பு ஆரோக்கியமாக வச்சுக்கலாங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னா அந்த காலத்துலேயே ஒரு படம் கூட எடுத்திருக்காங்க, இலந்த பழம் இலந்த பழம்னு ஒரு பாட்டு கூட வருங்க. பாருங்க, அப்போ இந்த சின்ன இலந்த பழத்தை வச்சு ஒரு சினிமாவில் ஒரு பாட்டே எடுத்திருக்காங்க பாருங்க. இப்போ அதை பற்றி நம்ம சொல்ல தேவையில்லை, உங்களுக்கே தெரியும் இதில் எவ்வளோ பெரிய நன்மைகள்லாம் இருக்குதுன்னு. பார்த்தீங்கன்னா நம்ம உடலுக்கு இவ்வளோ நன்மைகள் தரக்கூடிய இந்த இலந்த பழத்தை நீங்கள் அடிக்கடிக்கு வாங்கி சாப்பிட்டு பாருங்கள். சப்போஸ் உங்களுக்கு கிடைக்கலன்னா நாட்டு மருந்து கடையில் இருக்குங்க, அதையாவது வாங்கி சாப்பிட்டு உடல் ஆரோக்கியமாக வச்சுங்க. நன்றிங்க.